Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கண்டி கலவரத்தினால் நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள், இருபத்தி நாலு பள்ளிவாயல்கள், அறுபத்தி ஐந்து வாகனங்கள் வன்முறை பாதிப்பின் முழு விவரத்தை வெளியிட்ட போலீஸ் தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். இனவாத வன்முறைகள் காரணமாக நாடளாவிய ரீதியில் நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களும் இருபத்தி நாலு பள்ளிவாயல்களும் அறுபத்தி ஐந்து வாகனங்களும் சேதமடைந்துள்ளதுடன் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை இருநூற்றி எண்பது பேர் நாட்டில் பல பாகங்களிலும் உள்ள போலீஸ் நிலையங்களின் ஊடாக சாதாரண அவசர கால நிலை விதிகளுக்கு அமைவாக கைது செய்யப்பட்டுள்ளதாக, அவர்களில் நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் தற்போதும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இனவாத வன்முறைகள் காரணமாக கண்டி மாவட்டம் உள்ளிட்ட பல பிரதேசங்களில் கடந்த எட்டு நாட்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் தகவல் போலீஸ் தலைமையகம் நேற்று வெளியிட்டுள்ளது. அதன்படி போலீஸ் தலைமையகத்தில் நேற்று விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்திய போலீஸ் அத்தியட்சர் ருவான் குணசேகர கடந்த மார்ச் நாலாம் திகதி முதல் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற இனவாத வன்முறைகள் தொடர்பில் போலீசாருக்கு பதிவாகியுள்ள முறைப்பாடுகளுக்கு அமைவாக தகவல்களை வெளிப்படுத்தினர். கண்டி போலீஸ் பிரத்யேகத்தில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் வேறாகவும் ஏனைய பகுதிகளில் இடம்பெற்றவை தொடர்பில் தனியாகவும் இந்த தகவலை அவர் வெளிப்படுத்தினார். இதன்போது போலீஸ் பேச்சாளர் ருவான் குணசேகர மேலும் தெரிவித்தது, கண்டி மற்றும் நாட்டின் சில பகுதிகளில் இடம்பெற்ற வன்முறைகள் கடந்த மார்ச் நாலாம் திகதி தெல்தெனியா போலீஸ் பிரிவில் இரு கடைகள் தீ வைத்ததன் ஊடாக ஆரம்பித்தன. இந்த நிலையில் நேற்று முன்தினம், அதாவது பன்னிரெண்டாம் திகதி மாலை ஆறு மணி வரையில் காலப்பகுதிகள் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைவாக வன்முறைகளின் போது ஏற்பட்ட சேத விவரங்களை எம்மால் வெளிப்படுத்த முடியும். குறிப்பாக மார்ச் நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு திகதிகளில் வன்முறைகள் உச்சக்கட்டத்தில் இருந்துள்ளன. அதன்படி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைவாக இந்த இனவாத வன்முறைகள் காரணமாக கண்டி போலீஸ் பிரத்யேகத்தில் மட்டுமே, அதாவது கண்டி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசம் நானூற்றி இருபத்தி மூன்று கடைகள், வீடுகள் சேதமடைந்துள்ளன.
அதை தவிர்த்து நாட்டின் ஏனைய பகுதிகளில் இருபத்தி இரண்டு கடைகள் மற்றும் வீடு சேதமாக்கப்பட்டுள்ள நிலையில் மொத்தமாக நாடளாவிய ரீதியில் இவ்வாறாக நானூற்றி நாற்பத்தி ஐந்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் பள்ளி வாயில்கள் மீது நாடளாவிய ரீதியில் இருபத்தி நாலு தாக்குதல்கள் இக்கால பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக முறைப்பாடுகள் உள்ளன. இதில் பத்தொன்பது பள்ளி வாயில்கள் மீதான தாக்குதல் தொடர்பில் முறைப்பாடுகள் கண்டி போலீஸ் பிரத்யேகத்தில் உட்பட்டன. இதனைவிட கண்டி போலீஸ் பிரத்யேகத்தில் அறுபது வாகனங்களும் ஏனைய பகுதிகளில் ஐந்து வாகனங்களும் என அறுபத்தி ஐந்து வாகனங்களும் இனவாத வன்முறைகளால் சேதமாக்கப்பட்டுள்ளன. இவ்வன்முறைகள் காரணமாக காயமடைந்தவர்கள் இருபத்தி எட்டு பேர் ஆவர். அவர்களில் இருபத்தி இரண்டு பேர் கண்டி போலீஸ் பிரத்யேகத்தில், ஏனையோர் ஏனைய பகுதிகளில் இவ்வாறு காயமடைந்தனர். இந்த இனவாத சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை நாடளாவிய ரீதியில் இருநூற்றி எண்பது பேரை நாம் கைது செய்துள்ளோம். கண்டி போலீஸ் பிரத்யேகத்தில் சாதாரண சட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஒன்பது பேரும் அவசரகால சட்ட விதிகளின் கீழ் நூற்றி பத்தொன்பது பேருமாக நூற்றி எழுபத்தி எட்டு பேர் வன்முறைகள் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஐம்பது பேர் பிணையில் உள்ள நிலையில் ஏனைய நூற்றி இருபத்தி எட்டு பேரும் விளக்கமறியலில் உள்ளனர். இது தவிர இடம்பெற்ற, அதாவது கண்டியை தவிர வன்முறைகள் தொடர்பில் இதுவரை நூற்றி இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சாதாரண சட்டத்தின் கீழ் அறுபத்தி ஒன்பது பேரும் அவசரகால சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக முப்பத்தி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் நாற்பத்தி ஐந்து பேர் பிணையில் உள்ள நிலையில் ஏனைய ஐம்பத்தி ஏழு பேரும் விளக்கமறியலில் உள்ளனர். இந்த நிலையில் இனவாத வன்முறைகள் தொடர்பிலான முறைப்பாடுகளை நாம் தொடர்ந்தும் பதிவு செய்யும் நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையினையும் தொடர்ந்து முன்னெடுத்துள்ளோம் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நாங்கள் பார்த்த விடயம் கண்டியில் இடம்பெற்ற முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரத்தில் இதுவரை முஸ்லிம்கள் இழந்த சொத்துக்களின் விவரங்களை போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்டுள்ளார். நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள், இருபத்தி நான்கு பள்ளி வாயில்கள், அறுபத்தி ஐந்து வாகனங்களும் என அவருடைய பட்டிகள் நீள்கின்றன. இதில் மரணமடைந்தவர்கள், காயமடைந்தவர்கள் என்ற பட்டியல் குறைவாகவே போடப்பட்டிருக்கின்றது. எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.